Welcome to Yaavarum Keleer. நான் உங்க பத்ரி பேசுறேன். இந்தியா முழுவதுமே வெவ்வேறு லாங்குவேஜ்ல வந்து உலகநாயகன் Kamalhaasanுக்கு தீவிர ரசிகர்கள் இருக்காங்க. பிரதீப் மச்சிராஜு அப்படிங்கிற ஒரு டிவி பிரசன்டர், அவர் இப்ப வந்து நடிகர் ஆயிருக்காரு. அக்கட அம்மாயி இக்கட அப்பாயி அப்படின்னு ஒரு படம், தெலுங்கு படம். அந்த படம் அவருடைய படம் வரப்போகுது. அந்த படத்துடைய கதாநாயகனா அவர் நடிச்சிருக்காரு. அவர் பேசும் பொழுது ஒரு பேட்டி கொடுத்திருக்காரு. அதுல என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய தாயார், எங்க அம்மா வந்து தீவிர Kamalhaasan ரசிகரா இருந்திருக்காங்க. அவங்க அவங்களோட சைல்டுஹுட்லேருந்தே காலேஜ் படிக்கக்கூடிய காலத்துல Kamalhaasan போட்டோவை கையில வச்சிருப்பாங்க. She has watched அந்த மரோச்சரித்திரா மூவியை பன்னெண்டு தடவை தேட்டர்ல பார்த்துருக்காங்க. அந்த மாதிரியான ஃபேனு. ஸோ எங்க அம்மா எல்லாம் சொல்லி அந்த மாதிரி படங்கள் எல்லாம் பார்த்து நானும் Kamalhaasan ரசிகர் ஆயிட்டேன். அவருடைய நடிப்பு, அவருடைய வெர்சட்டாலிட்டி, அந்த மாதிரியான படங்களை பார்த்து பார்த்து நானும் தீவிர kamal ரசிகர் ஆயிட்டேன்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. இப்ப லேட்டஸ்டா எப்படி சிவகார்த்திகேயன் டிவி ஆங்கரா இருந்து நடிகரானாரோ அந்த மாதிரியாக தெலுங்குல வந்திருக்காரு. இடிவி அதுல வந்து ஆங்கரா இருந்து இப்ப அவர் இப்ப படம் படம் நடிச்சு அந்த மாதிரி ஒரு ஸ்டேட்டஸ்ல இருக்கக்கூடிய ஒரு நடிகர். இப்பதான் பிகினிங், ஆரம்ப காலகட்டத்துல இருக்காரு. பாருங்க, எந்த தலைமுறையில இருந்து எந்த தலைமுறை, அவங்க அம்மா kamal ஃபேன், இப்ப அவரும் kamal ஃபேனா இருக்காருன்னா அந்த லாஞ்சிவிட்டி, Kamalhaasanுடைய அந்த ரிலேட்டிவிட்டி இந்த காலகட்டத்துக்கு ரிலேட்டிவா இருக்காரு பாருங்க. ஒரு ஒரு ரெலவெண்ட்னு சொல்லுவாங்கல்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலுல பிறந்து ஐம்பத்தொன்பது அறுபதுல களத்தூர் கண்ணம்மா அறுபதுல மொதல் படம், கதாநாயகனாக எழுபதுகள்லயே ஆரம்பிச்சு இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே ரெலவெண்டா இருக்காரு. இன்னைக்கும் அவருக்கு மிகப்பெரிய ஒரு மார்க்கெட் இருக்கு, இன்னைக்கும் தீவிரமான ரசிகர்கள் இருக்காங்கன்னா அது மிகப்பெரிய சாதனை. ஜமா அப்படின்னு ஒரு படம் வந்தது. இந்த தெருக்கூத்து கலைஞர்கள் நாடகம் போடுவாங்க, அதுல வந்து பெண் வேடமே போடக்கூடிய ஒரு ஆளு அவங்க அப்பாவோட லெகசியை வந்து போராடுறாரு. அவரு தன்னுடைய த- திறமையை நிரூபிக்க போராடுற மாதிரியான படத்துக்கு பேர் தான் ஜமா அப்படின்னு ஒரு படம். அந்த ஜமா படத்தை இயக்குன ஒரு இயக்குனர், அவர் மட்டும் இல்லாமல் இந்த யங் டைரக்டர்ஸ்லாம் வந்து இயக்குனர் ராமுக்கு வந்து ஒரு பாராட்டுங்கிற மாதிரியாக ஒரு நிகழ்வு, இயக்குனர் ராமுடைய படங்களை பாராட்டி பேசுறது. ராம் நடுவுல இருக்காரு, மற்ற ஒரு பத்து டைரக்டர்ஸ், இந்த யங் டைரக்டர்ஸ், இந்த முதல் படம் எடுத்த டைரக்டர்ஸ்லாம் அவரை சம்பந்தமா பேசுறாங்க. நான் ராமுடைய ஒரு படம் கூட பார்த்ததில்லை, அதனால எனக்கு அதை பத்தி தெரியாது. அவருடைய எந்த இதுவரை ஒரு படம் கூட நான் பார்த்ததில்லை, அது வேற விஷயம். பட் அவர் பேசும்பொழுது அந்த ஜமா படத்துடைய இயக்குனர் இருக்காருல்ல, அந்த இயக்குனர் பாரி இளங்கோவன் அவர் பேரு. அவர் இந்த திருவண்ணாமலை அந்த ரீஜன்ல பிறந்தவர். அதனால அவருக்கு அந்த மண்ணு, அங்க இருக்கக்கூடிய வாழ்க்கை அவருக்கு நல்லா தெரியும். அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க தமிழ் ஆசிரியர் வந்து படம் பாடம் எடுக்க வருவார்ல, அவங்க கிளாஸ் நடக்கும் பொழுது, அப்படி வரும்பொழுது அவர் என்ன பண்ணுவாராம், பாடத்தெல்லாம் அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சுட்டு நேற்றுக்கு படம் பார்த்தேன், தசாவதாரன்னு ஒரு படம் பார்த்தேன். Kamalhaasan என்னமா நடிச்சிருக்காருயா, கலைஞன்னா அந்த ஆள் தான் ஏன் கலைஞன் அப்படின்னு சொல்லி kamal மாதிரி நடிச்சு காமிப்பாராம். அதெல்லாம் பார்த்து தான் இவருக்கு வந்து நம்ம சினிமாவுக்கு போகணும், சினிமாவில போய் நம்மளும் நடிக்கணும், நம்மளும் டைரக்ட் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் ஏற்பட்டுச்சாம். ஸோ அந்த தமிழ் வாத்தியாருக்கு நன்றி, இல்லைன்னா நான் இப்போ டைரக்டர் ஆயிருக்க மாட்டேன். அதுல வந்து kamal சாரை பத்தி சொன்னதுனால அவர் படங்கள் எல்லாம் பார்த்தேன்னு சொல்லி எப்படி இன்ஸ்பிரேஷனா இருக்காரு பாருங்களேன். வாத்தியாருக்கும் இன்ஸ்பிரேஷன், ஸ்டூடெண்ட்டுக்கும் இன்ஸ்பிரேஷன். வாத்தியார் அப்படின்னு உடனே இன்னைக்கு வந்து டாக்டர் பாலமுரளி கிருஷ்ணா அவர்களுடைய பிறந்த நாள். ஆஹ் Kamalhaasan உக்கு வந்து அவர் ஒரு வாத்தியார். எப்படின்னா kamal வந்து ஒரு படப்பிடிப்பு, அந்த படப்பிடிப்பு பாம்பேல நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஆஹ் படப்பிடிப்புல வந்து அவருக்கு கால் உடஞ்சு போச்சு. ஒரு சண்டை காட்சி எடுக்கிறாங்க, கால் உடஞ்சு போச்சு. அவர் வந்து பாம்பேல இருந்து பிளைட்ல வந்து சென்னைக்கு வந்துகிட்டு இருக்காரு. காலை ஒரு மாதிரி நீ இது பண்ணி வச்சிருப்பாங்கல்ல, மாவு கட்டு போட்டு, பிளாஸ்டர் ஆஃப் பாரிஸோ மாவு கட்டோ போட்டு காலை ஆஹ் இதுல வச்சு வந்துகிட்டு இருக்காரு. இவர் பார்த்துட்டு கேட்கிறாரு, அதே பிளைட்ல வரக்கூடிய பாலமுரளி கிருஷ்ணா, என்ன kamal என்னாச்சுன்னு. ஆஹ் இந்த மாதிரி சார், இந்த மாதிரி எடுக்கும் பொழுது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, கால் முறிஞ்சு போச்சு அப்படின்னோடனே, இப்ப என்ன பண்ண போற அப்படின்னா ரெஸ்ட் எடுக்கணும் ரெண்டு மாசம் அப்படின்னோடனே, பாட்டு கத்துக்கிறியா அப்படின்னு கேட்டிருக்காராம். ஆஹ் பாட்டு கத்துக்கிறியா, என்ன சார் நீங்க கிண்டல் பண்றீங்களா அப்படின்னு இருக்காரு. இல்ல நான் வந்து உனக்கு பாட்டு கத்து கொடுக்குறேன் அப்படின்ன உடனே ஓகே அப்படின்ட்டு அவர் பெரிய பெரிய குருநாதர், பெரிய கர்நாடிக் சிங்கரு, அவர் வந்து சொல்றாரு ஓகே அப்படின்ட்டாராம். இவரது இவரெல்லாம் வரமாட்டாரு, எங்க வரப்போறாரு அப்படின்னு பார்த்தா வந்துட்டாராம். வந்து டெய்லி வந்து கத்து கொடுத்தாராம் க கர்நாடிக் மியூசிக் அவருக்கு வாய்ப்பாட்டு. ஆஹ் அதாவது இவர் வந்து மேல இதுல உட்காந்துக்கிட்டு சோபால உட்காந்துக்கிட்டு குருநாதர் கீழே உட்காந்து பாட்டு கத்து கொடுத்தாரு. ஏன்னா இவர் கால் முடியலை இல்ல, காலை நீட்டிட்டு உட்காந்து அப்படி பாட்டு கத்து கொடுத்தாராம். அந்த மாதிரி கத்துக்கிட்டதுதான் Kamalhaasan பாட்டு. பின்னாடி ஒரு நிகழ்ச்சி, அது நான் கூட இதுல இன்ஸ்டாகிராம்ல வீடியோவா போட்டிருந்தேன். அவர் கேட்பாரு, பாலமுரளி கிருஷ்ணா கேட்பாரு, என்னம்மா kamal இப்பெல்லாம் பாடுறியா அப்படிம்பாரு. சார் ஏதோ பாடுறேன் சார் அப்படின்னு ரொம்ப பயபக்தியோட பேசுவாரு. அந்த மாதிரி பாலமுரளி கிருஷ்ணாங்கிறவர் எவ்வளவு பெரிய சிங்கரு, எவ்வளவு அவார்டு வாங்கியிருக்காரு, எவ்வளவு பெரிய லெஜெண்டு. அவர் தான் ஒரு என்ன சொல்றது, அவர் கிட்ட தான் கேட்பாங்க இது என்ன ராகம்னு. சில ராகம்லாம் புது ராகத்தெல்லாம் உருவாக்கியிருக்காரு. இளையராஜாக்கு டவுட் வந்தாலே பாலமுரளிகிட்ட தான் கேட்பாராம். பாட்டும் நானே பாவமும் நானேன்னு பாடினவர், சின்ன கண்ணன் அழைக்கிறான்னு பாடினவர். சோ அப்படிப்பட்டவருக்கு, அதாவது Kamalhaasan உடைய குருநாதருக்கு இன்று பிறந்த நாள். ஸோ அதை வந்து அவரை we fondly remembering doctor Balamurali Krishna on his birth anniversary.
வெப் சீரிஸ் தீவிரமா பார்க்கக்கூடிய ரசிகர்களுக்காக இந்த டேட்டா. நான் வந்து தீவிரமா பார்க்கக்கூடிய ரசிகர். ஆஃப்டர் அந்த கொரோனா லாக்டவுன் காலகட்டத்தில் நிறைய, அதாவது கிரேஸ் அனாட்டமி இருக்கு, இப்ப லேட்டஸ்டா வந்திருக்கிற சீசன் வரைய நான் ஸ்டாப்பா பார்த்துருக்கேன். நார்கோஸ்ல ஆரம்பிச்சு என்னென்னலாம் வெப் சீரிஸ் இருக்கோ எல்லாமே தொடர்ந்து பார்க்கக்கூடிய ஒரு ஆளு. ஸோ இதுல வந்து most watched Netflix shows of all time அப்படின்னு ஒரு லிஸ்ட் வந்திருக்கு. அதுல வந்து பிரிட்ஜர்டன் சீசன் த்ரீ அது வந்து நூத்தி ஆறு மில்லியன் வியூ வந்திருக்கு. ஆஹ் மிகப்பெரிய ரெக்கார்டு நூத்தி ஆறு மில்லியன் வியூங்கிறது. பிரிட்ஜர்டன்ங்கிறது பெரிய ரெக்கார்ட் பண்ண ஒரு சீரிஸ். அதுக்கப்புறம் மணி ஹீஸ்ட் எல்லாருக்குமே தெரியும். அதுல பார்ட் ஃபோர் நூத்தி ஆறு மில்லியன் வியூஸ். இதுக்கு ஈக்குவலா பிரிட்ஜர்டனுக்கு ஈக்குவலா வந்தது. த குயின் ஆஃப் கேம்பிட் அப்படின்னு ஒரு லிமிடெட் சீரீஸ். இது வந்து எப்படின்னா செஸ்ஸை பத்தின ஒரு ஒரு போட்டி. ஆஹ் அதாவது ஒரு ஃபாஸ்டர் ஹோம்ல வளரக்கூடிய ஒரு பொண்ணு, ஆஹ் அந்த பொண்ணு ரஷ்யா அமெரிக்கால இருக்கக்கூடிய பொண்ணு வந்து ரஷ்யாவோட மோதி ஜெயிக்கக்கூடிய மாதிரி, அதாவது அந்த இந்த போர் நடந்தது இல்ல ரஷ்யாவுக்கும் அமெரிக்காவுக்கும் நிழல் யுத்தம்னு சொல்லுவாங்க, அந்த காலகட்டம், அந்த அறுபதுகள் அந்த காலகட்டத்துல அந்த ஜெயிச்ச கதை தான் இது. நூத்தி பன்னெண்டு மில்லியன் வியூஸ். பிரிட்ஜர்டன் சீசன் ஒன்னு நூத்தி பதிமூணு மில்லியன் வியூஸ். டேமர் அது வந்து நூத்தி பதினஞ்சு மில்லியன் வியூஸ். அது பார்க்க தேவையில்லை, அது கொஞ்சம் மோசமான இது, ஒரு கொலகாரனை பத்தின சீரீஸ் அது. அப்புறம் ஸ்ட்ரேஞ்சர் திங்ஸ் ஃபோர் நூத்தி நாற்பது million views, one forty million. Adolescence இது அந்த எனக்கு ரொம்ப பிடிச்ச சீரீஸ். இதுல என்ன விசேஷம் அப்படின்னா இதுல கேமரா யூஸ் பண்ணதுதான். அந்த க்ளோஸ் அப்ப வந்து அவங்க ட்ரோன் வச்சு பயங்கரமா கிட்டக்க கொண்டு வர மாதிரி யூஸ் பண்ணிருக்காங்க. நூத்தி நாற்பத்தி ரெண்டு million views. Squid Game, Squid கேமோட சீசன் டூ வந்து நூத்தி தொண்ணூத்தி ரெண்டு மில்லியன். அப்புறம் வெட்னஸ்டே, வெட்னஸ்டே தான் உள்ளதுல அதிக ரெக்கார்டு வச்சிருந்தது. வெட்னஸ்டே ஒன் டூ ரெண்டுமே ரொம்ப யூனிக்கான கதை. அந்த சின்ன பொண்ணு ஒரு மேஜிக் ஸ்கூலு, அது ஒரு வேற மாதிரியான ஒரு கதை, அது ரொம்ப நல்லா இருந்தது. தமிழ் ஆடியோ இருக்கு நெட்ஃபிளிக்ஸ்ல. இருநூத்தி ஐம்பத்தி ரெண்டு மில்லியன் வியூ. அதை உடைச்சது எதுனா ஸ்குவிட் கேம் சீசன் ஒன்னு இருநூத்தி அறுபத்தஞ்சு மில்லியன் வியூ. ஸோ இதுதான் ரெக்கார்டு. இப்ப சீசன் த்ரீ அந்த ரெக்கார்டையும் முறியடிச்சிருக்குன்னு சொல்றாங்க. ஃபுல் டேட்டா வரல, இனிமே தான் வரும். ஸோ இதெல்லாம் பார்க்காதவர்கள் இதெல்லாம் பாருங்க, ஒவ்வொன்றா பொறுமையா பாருங்க, ரொம்ப பிரமாதமா இருக்கும் இந்த சீரீஸ்லாம். ஒரு கதையை எப்படி சொல்லணும், ஒரு கேரக்டரை எப்படி டெவலப் பண்ணணுங்கிறதெல்லாம் டெக்னாலஜியோட ரொம்ப அழகா பண்றாங்க அந்த அந்த அமெரிக்கன் சீரீஸ்லாம், அமெரிக்கன் யூரோப்பியன் சீரீஸ் எல்லாமே.